Welcome to Monika kitchen. நம்ம வீடியோவில் இப்போ கருப்பு கவுனி அரிசி வச்சு நம்ம ஒரு இட்லி ரெசிபி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தக்காளி சட்னி சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்டது. இது வந்து நம்ம வீட்டில் இப்போ அரிசி எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. நம்ம இதை வாங்கி இந்த மாதிரி இட்லி ட்ரை பண்ணி பசங்களுக்கு கொடுங்க, ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோவை வந்து நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு கவுனி அரிசி ரெண்டு கப் சேர்த்துக்கலாம். இட்லி அரிசி ஒரு கப் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு வந்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு ஊறுற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து அதிகபட்சம் எட்டு மணி நேரம் நமக்கு ஊற வைக்கணும். வேறு ஒரு பாத்திரத்தில் உளுந்து வந்து ஒரு கப் சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பு கவுனி ரெண்டு கப்பு, இட்லி அரிசி ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மூணு கப்புக்கு ஒரு கப்பு வந்து நம்ம உளுந்து இப்போ சேர்த்துருக்கோம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதையும் கழுவிட்டு வந்துடலாம். தேவையான அளவுக்கு ஊறுற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கருப்பு கவுனி ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் சென்று நம்ம இந்த உளுந்தை நம்ம ஊற வைக்கணும். இது ஒரு மணி நேரம் ஊறினா போதும். கருப்பு கவுனியை நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி உளுந்தையும் அரிசியும் அரைச்சி ஒரு நைட் நான் வச்சாச்சு. இப்போ எப்படி நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும், நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இட்லி தட்டில் எண்ணெயை தடவிட்டு நம்ம இட்லியை மாவை சேர்த்துக்கலாம். நார்மலாக இட்லி வேகிற டைம் தான் நமக்கு இப்போ இது வேகிறது. இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஹெல்த்தியான கருப்பு கவுனி இட்லி ரெடி ஆகிடுச்சி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.